ஹலோ ஆல், நமஸ்காரம். இந்த சுந்தரகாண்டம் படிச்சுட்டு அன்றைக்கி ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன் பார்த்தேலா. அதுக்கு நிறைய வியூவர்ஸ் நிறைய பார்த்ததோடு மாத்திரம் இல்லாமல் அதை பற்றி நீங்கள் எல்லோரும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி நிறைய கமெண்ட்ஸ் எழுதியிருந்தேன். அது மோ more than two hundred comments எனக்கு வந்திருக்கு. எல்லாரும் அதை பற்றி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எழுதியிருந்தேன், ரொம்ப thanks. ஆனால் அதெல்லாம் படிக்கிறச்சே எனக்கு ஆத்மார்த்தமாக சொல்லணுன்னா இதுக்கெல்லாம் நான் ஒர்த் இல்லை அப்படிங்கிறத இவாளுக்கு நான் எப்படி சொல்கிறது அப்படின்னு ஒரு ஒரு தயக்கம், ஒரு ஒரு அனீசினஸ் இருந்தது. அது என் அதாவது எப்படி ஆர்டிகுலேட் பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. நான் எல்லாருக்கும் நமஸ்காரம் மாத்திரம் போட்டுட்டு இருந்தேன். Thanks a lot thanks அலாட்னு போடுவேன், இல்லைன்னா நமஸ்காரம் போடுவேன், அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருந்தேன். என்னன்னாக்கா இது ஏதோ நான் புத்திசாலியோ எனக்கு மூளையில் உதிச்ச ஞானோதயமோ அப்படி நான் எடுத்துக்கல. அப்படி இருக்கவும் வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அத்தனை தகுதி எனக்கு இருக்கிறதா நிஜமாகவே நான் நினைக்கல. என்னன்னாக்கா கடந்த ரொம்ப சில பல வருடங்களாகவே இப்போ யூடியூப்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறமா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கிடச்சிடுது, நிறைய விஷயங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ நான் சென்னை வந்ததுக்கு அப்புறமா டைரெக்டாக போய் சீசன்ஸில் இல்லை நான் சீசன்ஸில் போய் கதா காலக்ஷேபங்கள் கச்சேரிகள் கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தியாக எடுத்து. அப்போது என்ன ஆகுதுன்னாக்கா எனக்கு ரொம்ப பிடிச்ச கதா காலக்ஷேபம் கேட்குறது என்னன்னாக்கா ஸ்ரீமதி விஷாக்கா ஹரியோடது. அவள்து வந்து அவள் பக்தி பண்ணுறதுன்னா எப்படின்னு பேசிக்ஸ்லேருந்து கற்றுக் கொடுப்பா அவள் கதையில். அதை நமக்கு புரியாமலே நம் நம்ம அறியாமலே நமக்குள்ளே அதை அதை வந்து இன்சர்ட் பண்ணுவாள். அந்த பில்ஸ் மாதிரி ரொம்ப அழகாக இன்சர்ட் பண்ணுவாள் அந்த மேடம். அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நேராக போ அவள் இங்கே சென்னையில் நடக்கிறதுனா முடிஞ்ச வரைக்கும் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் நேராக போக முயற்சி பண்ணுவேன். ஒருவேளை என்னால் போக முடியலை அப்படின்னா வெளியூரில் வெளிநாட்டில் பண்ணின ப்ரோக்ராம்ஸ்னால் அவள் எப்படியும் யூடியூப்பில் அப்புறமா போட்டுடுறா. அதனால் அதை கண்டிப்பாக பார்த்துடுறேன். அவள் பாடுறதாட்டம் அவள் பேசுகிறதாட்டம் அது நம்ம காதுக்குள்ளே அப்படியே ஒலிச்சுட்டே இருக்கும். பக்தி பண்ணுறது எஸ்பெஷலி கிருஷ்ணர் மேலே ராமர் மேலெல்லாம் அவள் பேசும்பொழுது அப்படியே நெஞ்சு அடைச்சிண்டு சந்தோஷங்கள், அந்த அந்த வாத்சல்யம் இல்லையா, அது பொங்கிண்டு வரும். ஓகே, அப்புறமா ரொம்ப க்யூட்டாக இந்த யங்கர் ஜென்ரேஷனுக்கு சூட்டாகிற மாதிரி கதா காலக்ஷேபங்கள் ரொம்ப அழகாக பண்ணுறது வந்து துஷ்யந்த் ஸ்ரீதர் சார். அவரோடது ஸ்ரீ துஷ்யந்த் ஸ்ரீதர்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். நம்ம எப்படி ஸ்கூலில் பாடம் நடத்தும் பொழுது அட்டன்டிவாக இருக்காளான்னு பார்க்குறதுக்கு நடு நடுவில் ஒரு கேள்வி கேட்போம், அது மாதிரி அவர் நடு நடுவில் கேள்வி கேட்பார். நான் அப்போ என்ன சொன்னேன், அவள் பேர் என்ன சொன்னேன் அப்படின்னு. அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அவரோட இன்ஃபர்மேஷன்ஸும் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப ரிலவெண்ட்டாகவும் இருக்கும்.
அதை தவிர நான் யூடியூப்பில் நிறைய கேட்டது வந்து கேட்டுன்னு இருக்கிறது வந்து வேளுக்குடி ஸ்ரீ வேளுக்குடி சுவாமிகள்து. அவரோட அந்த தமிழினுடைய ஆழம், அவர் சொல்ல வர கருத்தினுடைய ஆழம், அதாவது பகவான் எவ்வளோ பெரியவர் அப்படிங்கிறத அவ்வளோ அழகான தமிழில் அவ்வளோ அற்புதமாக அவர் வந்து வெளிப்படுத்துவார். அதனால் அவரது நிறைய கேட்பேன். ஏதாவது ஒரு வேலை பண்ணுறேன்னா ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு அவள் இருக்குமா, அதை கேட்டுண்டே பண்ணுவேன். இல்லை ட்ராவல் பண்ணுறேன் ஒரு ஒன் ஹவர் ஆகும் அப்படின்னா, முக்கியமாக நம்ம கச்ச கச்சன்னு பிரேக் அடித்து பிரேக் அடித்து டிரைவிங் பண்ணுறோம் பாருங்க, அப்போ ஒரு இரிட்டேஷன் வருதா, நான் அப்போல்லாம் என்ன பண்ணுவேன்னா, அந்த மாதிரி நம்ம கூகுள் மேப்லேயே காமிக்குமே, ரெட்டாக லைன் போட்டு காமிச்சிடுமா, நான் டக்குன்னு ஸ்ரீமதி விஷாக்கா ஹரியோட ஆண்டாள் உபன்யாசமோ இல்லை ராமர் பற்றின கதையோ இல்லை ஏதோ ஒன்று நான் மாற்றிடுவேன். எவ்வளோ டிராஃபிக்கில் எவ்வளோ ஹார்ன் அடிச்சுட்டு எவ்வளோ பிரேக் அடிச்சுன்னு போனாலும் இந்த இனிமையில் அதெல்லாம் மறந்து போயிடும். அந்த மாதிரி கேட்குறதுக்கு பகவான் நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறாரு இந்த இடைஞ்சல்கள் ரூபத்தில் நான் நினச்சிப்பேன். இப்போ ஒரு ஊறுகாயே போடுறோம், இல்லை ஒரு தொக்கே கலர்றோம், இல்லை அடுப்பில் ஏதோ ரொம்ப நேரம் வச்சு கலர்றோம், ரொம்ப சமைச்சின்னு இருக்கோம்னா கூட இதை நான் கேட்டுண்டு உபன்யாசங்கள்லாம் கேட்டுண்டு பண்ணுவேன். அப்புறம் என் தம்பியும் எங்கள் எங்கள் வாத்தியார் மாமாவோட டாட்டர் ஸ்ரீமதி சௌமியாவும் ஸ்ரீ நொச்சூர் அவருடைய உபன்யாசங்கள் பற்றி சொன்னா, இப்போ அவர் ரமண மகர்ஷி ஆசிரமத்தில் சன்னியாசியாக இருக்கார். இப்போவும் அவர் பிரசங்கங்கள்லாம் கொடுக்குறார். அவரது ரொம்ப டீப்பாக இருக்கும். அவரது ஒரு தடவை கேட்டுட்டு அடுத்து வேறு ஏதோ ஒன்று கேட்கலாம் போல் இருக்கவே இருக்காது. நீங்கள் உங்களை நிறைய பேர் கேட்டிருப்பேன். அவரதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதை பற்றின ஆலோசனை தான் பிரெயினில் ஓடிண்டே இருக்கும். இதை பற்றி அப்படி சொன்னாரே, அதை பற்றி இப்படி சொன்னாரே, மனசு அலைப்பாயிறதை பற்றி ஒரு தடவை ஏதோ ஒரு வீடியோவில் ஏதோ ஒன்று சொல்லியிருந்தார். ஒரு ரெண்டு நாளைக்கு அதுலேருந்து வெளியில் வரவே முடியல. அதில் ஒரு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லியிருந்தார், ரமண மகர்ஷி இப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னு. அதை விட்டு வெளியில் வர்றதுக்கு எனக்கு ஆல்மோஸ்ட் டூ டேஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் யார் கேட்டாலும் அப்படி தான் இருக்கும். அதை தாண்டி இப்போது ரொம்ப நாளாக நான் கேட்டுன்னு இருக்கிறது, இப்போ சமீபமாக ரொம்ப நிறைய யூடியூப்பில் அந்த மாதிரி வெளியில் இந்த த்ரூ சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் கேட்டுன்னு இருக்கிறது ஸ்ரீ அண்ணாவோட உபன்யாசங்கள். ஆண்டாள் பற்றின அவரோட புக்கு கூட நான் வாங்கியிருக்கேன். அந்த முப்பது பாசுரங்கள் பற்றியும் எழுதியிருப்ப, அவர் பேசினதை ஒருத்தர் தொகுத்து எழுதியிருப்பா. நம்ம அதை படிக்கிறச்சேயே அவர் நம்மக்கிட்ட அதெல்லாம் நம்மக்கிட்ட உட்காந்து அந்த கதையெல்லாம் சொல்கிற மாதிரியே இருக்கும். ஒரு தரம் கண்ணன் தான் குரு, குரு தான் கண்ணன் அப்படின்னாரு. இல்லை இல்லை கிருஷ்ணன் தான் குரு, குரு தான் கிருஷ்ணன் அப்படின்னு அப்படின்னு அவர் வார்த்தையில் அவர் சொன்னார் பாருங்க. அது டபால்னு இப்படி தூக்கி வாரி போட்ட மாதிரி இருந்தது. அதாவது அவ்வளோ பவர்ஃபுல்லான மெசேஜஸ் அவர் வந்து, அது நான் சொல்லி அவர் பிரபலம்னு அப்படி நீங்கள் யாரும் தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்கோ, இவன் என்ன பெரிய இவளாட்டா சொல்லின்னு இருக்கான்னு. அது அர்த் அதுக்கா அந்த மீனிங்கில் நான் சொல்லலை. கொஞ்ச நாளாக இந்த அவர் தான் வந்து ஸ்ரீ அண்ணா தான் வந்து சத்சங்கங்களில் இருக்கணும், சத்சங்கங்களில் இருக்க முடியாதவா அது கேட்கறதவாவது கேட்கணும் அப்படிங்கிறது அவர் வந்து ஒரு ஒரு ஆடியோவில் சொல்லியிருக்கார். அதனால் எப்போ எப்போ முடியுமோ அப்போல்லாம் அதை கேட்கறது அப்படிங்கிற பழக்கமும் இருக்குது. இவாளுடைய இன்ஃப்ளூயன்ஸில் தான் மேபி எனக்கு அந்த சுந்தரகாண்டம் படித்தப்புறம் அப்படி தோணிருக்குமே ஒழிஞ்சு, இதை தவிர நிறைய பேர் இருக்கா, நான் நிறைய பேரை விட்டுருக்கேன், இதை தவிர நிறைய பேர் இருக்கா. இப்படி இவாளெல்லாம் நம்ம சொல்கிறதெல்லாம் நம்ம புத்திக்கு புரிஞ்ச வரைக்கும் உள்வாங்கிக்கிறது அப்படிங்கிற ப்ராக்டிஸ்னால தான் எனக்கு அப்படி தோணி நான் அப்படி சொன்னேனே ஒழிஞ்சு, என்னோட புத்திசாலித்தனமோ எனக்கே உதிச்ச ஞானோதயமோ அப்படிலாம் கிடையாது. நிறைய பேர் சூப்பர் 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 ஆஹா ஓஹோ வெரி வெரி பியூட்டிஃபுல்லி டோல்டு அப்படின்னா அதை படிக்கிறச்சே நமக்கு சந்தோஷம் வரணும் இல்லையா, ஒரு மாதிரி கில்ட்டாக ஃபீல் ஆகிறேன் நான். அதுக்கான விளக்கமாக தான் இந்த வீடியோ. இது எத்தனை பேர் அதை பார்த்தவாலாம் இதை பார்ப்பேலான்னு தெரியாது, ஆனால் நான் ஒரு விளக்கம் கொடுத்துட்டேங்கிற ஒரு சாட்டிஸ் செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இருக்குமோனோ, அதுக்காக தான். Thank you very much.